ஸ்ரீ விகனச மகரிஷியுடைய அவருடைய வழி தோன்றியவர்கள் யார், அவர்களை பத்தி ஒரு
அவசியம். விகனசர் ஆனவர் நைமிஷாரண்யத்தை வந்து அடைந்தவுடன் அவருக்கு சிஷ்யர்களாக அத்ரி, புலஸ்தியர், புலகர், கிரது, வசிஷ்டர், பிருகு, அத்ரி, மரீச்சி, கஷ்யபர் போன்றதான பற்பல ரிஷிகளானவர் அவருக்கு சிஷ்யர்களாக ஆனார்கள். இந்த சிஷ்யர்கள் அனைவருக்குமே இவர் வேதத்தையும் வேதாந்த விஷயங்களையும் தர்ம சாஸ்திரங்களையும் எம்பெருமானை அர்ச்சிக்கக்கூடியதான பகவத் சாஸ்திர விஷயங்களையும் போதித்தார். அவர் கிட்டத்தட்ட சார்தகோடி பிரமாணதா அப்படின்னு சொல்லுகிறார்கள். 1.5 கோடி பிரமாணம் உள்ளதான வைகானச பகவத் சாஸ்திரத்தை, அதாவது விஷ்ணுவை அர்ச்சிக்கக்கூடியதான பகவத் சாஸ்திரத்தை உபதேசம் செய்கிறார். இந்த 1.5 கோடி பிரமாணம் இருக்கக்கூடியதான சாஸ்திரத்தை உபதேசம் பெற்றுக்கொண்டவுடன் பிரதானமான சிஷ்யர்கள் பிருகு, அத்ரி, மரீச்சி, கஷ்யபர்கள் என்று சொல்லக்கூடியதான இந்த 4 ரிஷிகளானவர் 1.5 கோடி பிரமாணம் கொண்டதான இந்த சாஸ்திரத்தை அனைவரும் படித்து தெளிவாக புரிந்து கொள்வது மிகவும் சிரமம் என்பதற்காக இந்த 4 ரிஷிகளும் ஒன்றாக சேர்ந்து சதுர்லட்ச பிரமாணேன 4 லட்சம் பிரமாணங்கள் கொண்ட சாஸ்திரமாக ஸ்ரீ வைகானச பகவத் சாஸ்திரத்தை இந்த பூலோகத்திலே நமக்கெல்லாம் அருளி இருக்கின்றார்கள், போதித்திருக்கின்றார்கள் என்று கூற வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது அத்ரி, பிருகு, மரீச்சி, கஷ்யபர் ஆகிய 4 ரிஷிகள் கூறியதான பிரமாண கிரந்தங்களை கொண்டுதான் இன்றளவிலும் இந்த பூலோகத்திலே இந்த வைகானச பகவத் சாஸ்திரமானது அனைத்து ஆலயங்களிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. தினம் பூஜை செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் கூறிய பூஜை முறையை தான் நாம் செய்கின்றோம். ஏதாவது எம்பெருமானுக்கு உற்சவம் செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் கூறிய முறைப்படிதான் எம்பெருமானுக்கு உற்சவத்தை நாம் செய்கின்றோம். அதனால் இப்பொழுது திருப்பதியை எடுத்துக்கொள்ளுங்கள். திருப்பதியில் நடைபெறக்கூடியதான அனைத்து உற்சவங்களும் இந்த வைகானச பகவத் சாஸ்திர முறைப்படி பிருகு, அத்ரி, மரீச்சி, கஷ்யபர் கூறியதான 4 ரிஷிகள் விகனசரிடமிருந்து பெற்றுக்கொண்டதான சாஸ்திர வழிமுறைப்படிதான் இன்றளவிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அனைத்து வழிபாட்டு முறைகளுக்கும் வேத மந்திரமானது பிரதானமாக கருதப்படுகின்றது. வேத மந்திரம் இல்லாமல் வைகானசத்திலே ஒரு கிரியையும் கிடையாது. ஆதலால் வேத மந்திரத்தை பிரதானமாக கொண்டு விகனசரானவர் எவ்வாறு போதித்தார்களோ அவ்வாறே ரிஷிகளும் அந்த பிரமாணத்தை கொண்டு எம்பெருமானை பூலோகத்தில் நாம் எவ்வாறு அர்ச்சிக்க வேண்டும் என்பதை அந்த விகனசரின் வழித்தோன்றல்கள் நமக்கு கூறியபடி இன்றளவிலும் நாம் இந்த சாஸ்திரத்தை, பகவத் சாஸ்திரத்தை நாம் கடைபிடித்துக் கொண்டு வருகின்றோம். அப்படிப்பட்டதான சிறந்த ரிஷிகள் பிருகு, அத்ரி, மரீச்சி, கஷ்யபர் என்று நாம் கூறலாம்.